ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம Bigg Boss Season 9 Tamil பற்றின சில அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. அதை பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை, வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? Right. So Bigg Boss Season 9 Tamil என்னப்பா இன்னும் 2 நாள் தான் இருக்குது, ஒரு சத்தத்தையும் காணோம், ஒரு அலப்பறையை கலப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றும் ஆகிறதுக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குறீங்க. எஸ், இந்த சீசனுடைய ப்ளஸ்ஸே அதுதான் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். சரியா? ஸோ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தால் தான் சும்மா கண்டென்ட் கொஞ்சம் வந்தால் கூட ஏ செம்மையாக பண்ணுறாங்கப்பா அப்படின்ற மாதிரி மக்களை உள்ளே இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்த முடியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால் நான் வந்து அதில் பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸில் இருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, சரி, கான்செப்ட் டூ ஹவுஸ் கான்செப்டா, பழைய போட்டியாளர் வராங்களா, சீக்ரெட் ரூம் இருக்குமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள். சரியா? ஸோ அதை பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். புதுசாக ஒரு என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த லைவ் சேட்டு தாங்க. அது ஒன்று தான் கொண்டு வர போகிறாங்க போல, மற்றபடி சேம் ஃபார்மெட்டு தான். அதாவது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸு ஒரு மொக்கையும் பிரிக்காமல் ரெண்டு ஹவுஸ் கிடையாது, ஒரே ஹவுஸ், இந்த சேம் பிக் பாஸ் ஹவுஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டாஸ்க் எப்பவுமே கடுமையாக்கப்படுது அப்படின்றது அதெல்லாம் இல்லவே இல்லை. அதாவது டாஸ்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னா லெமன் இந்த ஸ்பூன் அப்படின்ற மாதிரி தான் வைக்கிறாங்க. இப்போ பெருசாக எந்த ஒரு ஸ்பான்சர் இல்லாதனால டாஸ்க்கு வந்து அந்த வீரியம் வந்து குறைஞ்சிருச்சு பிக் பாஸ் அப்படிங்கிறது மனசில் கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் இந்த சீசனில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ யோசிக்க வேண்டாம். ஓகே, அது வர்றப்போ வரட்டும். நம்ம பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸில் இருக்கும், அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறது தான். சரி, என்ன சொல்லுங்கள், ரெண்டு ஹவுஸா ஒரு ஹவுஸா? ஒரு ஹவுஸ் தாங்க. சரியா? பழைய போட்டியாளர்கள் நோ, not possible அப்படிங்கிறது தான். சீக்ரெட் ரூம் வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்கிறீங்க? ஆமாங்க, நான் ரொம்ப நாளாக அந்த சீக்ரெட் ரூம் அப்படின்ற கான்செப்டே இல்லை அப்படின்றதுனால பிக் பாஸ் வந்து இந்த கேமை ஸ்பைஸ் அப் பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லை, எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இந்த சீசனில் குறிப்பாக இருக்காங்க அப்படின்ற தகவல் வருது. ஓகே, ஸோ சீக்ரெட் ரூம்னா எப்படி இருக்க போகுது, எப்படி முத வாரமா இல்லை 60 நாள் திறக்குமா, இல்லை 40 நாள் திறக்குமா, இல்லை விளக்கு தேய்ச்சாதான் வந்து பூதம் வருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறதா எனக்கு புரியுது. அதெல்லாம் இப்போதைக்கு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா மாஸ் எலிமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் புதுசாக பண்ண போகிறாங்க. அதாவது மக்களுடைய எலிமினேஷனும் உள்ளே ப்ளே பண்ண போகுது, கண்டஸ்டனோட எலிமினேஷனும் ப்ளே பண்ண போகுது அப்படின்ற மாதிரி. இப்போ ஒரு வாரத்தில் ஒரு 2 பேர் 3 பேர் அப்படி இப்படி டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு தூக்குனாங்க அப்படின்னா, இந்த சாச்சனாவை வெளியே இருந்து திருப்பி உள்ளே கூப்பிட்டாங்க பாருங்க, அந்த மாதிரி சாச்சனா வெளியே வந்து கேக் கட் பண்ணிட்டு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு திருப்பி வந்து வந்துருச்சு. சரியா? அதே மாதிரியே இப்போ கேக்லாம் அட்டன் பண்ண முடியாது, ஸ்ட்ரைட்டாக அடித்து வெளியே எடுத்து சீக்ரெட் ரூமில் போட்டு சீக்ரெட் ரூமில் எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ளே அமிச்சு தும்சம் பண்ண வேண்டியதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதில் இந்த திவாகர் தர்பூசணி படம் தான் வெளியே எடுத்து உள்ளே தூக்கி போட்டு சீக்ரெட் ரூமில் திருப்பி உள்ளே அமிச்சோன்னு வைங்களேன், உள்ளே போய் அப்படியே தர்பூசணி சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாத்தையும் வெளியே அனுப்பிடுவேன் அப்படிங்கிறது தான். பட் இந்த லிஸ்ட்லாம் வச்சு பார்க்கும் பொழுது, இப்போ வந்திருக்க லிஸ்ட்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நம்ம திவாகர் அவர்கள் டைட்டில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா எப்பயுமே இந்த ARM concept தான் வின் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒன்று ஏழை வின் பண்ணுறாங்க, இல்லை ஆறில் வின் பண்ணுறாங்க, இல்லை எம்மில் வின் பண்ணுறாங்க. அந்த ஒட்டச்சு இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தீப்பொறி திவாகர் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்க போகிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எப்படி பண்ண போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் கிளாரிட்டி கொடுக்கணும். பிக் பாஸ் வீடு வந்துருச்சு, பயங்கரமாக இருக்குது, ஆஹா ஒவ்வொன்றுலாம் இப்போ நிறைய வீடியோஸ் வந்து இந்த டைம் வர ஆரம்பிக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் வீடு கண்டஸ்டன்ஸ் முன்னாடி டம்மி கண்டஸ்டன்ஸ் ஒரு ப்ராசஸ் இருக்கும். ஸோ அது எப்படின்னா மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்வைட் வந்துச்சு. பட் நான் கடைசி உள்ளே போய் கேட்குறப்ப கடைசி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, மலையாளம் தெரிஞ்சவன் தான் உள்ளே வரணும்னா. சரி மலையாளம் தெரியும்டா, எந்த மோனே என்ன பரஞ்சும் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொரிஞ்சும் சொல்லி சொல்லி போயிடலான்னு பார்த்தேன், ஏமாத்தலான்னு பார்த்தேன். பட் அங்கே வந்து குடுமையை பிடிச்சிட்டாங்க கரெக்டாக, நீ தமிழ்காரன் தான், பிக் பாஸ் ரிவ்யூவர் அப்படின்ற மாதிரி போட்டு தூக்கி ஒரு மயிரும் போவேணான்ற மாதிரி அங்கேருந்தே வந்து துரத்தி விட்டாங்க. சரியா? சரி அட்லீஸ்ட் தமிழுக்காச்சும் கூடுவாங்களா அப்படிங்கிறத நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ டம்மி கண்டஸ்டன்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு அந்த ஷூட் வந்து போகும். அதாவது உள்ளே வந்து ஒரு 16 பேர் கொண்ட கும்பல் அனுப்பிடுவாங்க. சரியா? அது ஒரு ப்ராசஸ். என்ன அப்படின்னா மைக்கெலாம் கொடுத்துட்டு உள்ளவங்களை அனுப்பி பேச வைப்பாங்க, எல்லா கேமராலையும் உட்கார சொல்லுவாங்க. கக்கூசுக்கு போ, அங்கேருந்து டைனிங் டேபிளுக்கு போ, அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வீடையும் பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ கேமரால எல்லாம் கேப்சர் ஆகுதா, எல்லா வாய்ஸ்லாம் கரெக்டாக ரெக்கார்ட் ஆகுதா அப்படின்றது ஒரு செக், டம்மி கண்டஸ்டன்ஸ் அப்படிம்பாங்க. அது இந்த வட்டம் தமிழில் இருக்கா அப்படிங்கிறது தெரில. அது இருந்துச்சு அப்படின்னா மேபி நான் போனேன்னா அந்த வீடெல்லாம் பார்த்துட்டு மேபி உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். பட் அதற்கான இன்வைட் இது வரைக்கும் எனக்கு வந்து எதுவும் அப்டேட் இல்லை. ஸோ மேபி இந்த பெரிய பெரிய சேனலில் இருப்பாங்கல்ல, இந்த சந்தில் இருக்கிற மாதிரி அந்த வுட்டு இந்த மாதிரிலாம் ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள யாராவது வந்து கூப்பிட்டு கார்பரேட்டில் இருக்கிறவங்கள கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு என்னைக்கு இண்டிவிஜுவல் கிரியேட்டருக்கு வந்து மரியாதை கொடுத்துருக்கானுங்க. அதனால் அந்த வாய்ப்பு வந்தால் நான் போகிறேன். போயிட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது வீடு, என்ன கான்செப்ட், எப்படி பண்ண போகிறாங்க, வாசல் எந்த பக்கம் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்கா இல்லையா, ஜெயில் எங்கே வச்சுருக்காங்க, அண்டர் கிரவுண்டில் இருக்கா, மேலே இருக்கா, இல்லை மேலே ஒரு ஃப்ளோர் போதா. ஏன்னா நான் பிக் பாஸில் ஒரே ஒரு விஷயம் தான் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கேன். கீழே ஒரு ஃப்ளோர் வச்சிங்கன்னா மேலே அடி படிக்கட்டு போகிற மாதிரி போயிட்டுன்னு ஒரு ஃப்ளோரை மேலே வைங்கடா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் வைப் கொடுக்கும். இங்கே இருக்கிற மேலே இருந்து அப்படியே அங்கேருந்து பார்க்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு பார்த்தா சும்மா ஒரே வீட்டில் வச்சுட்டு எல்லா ரூம்லையும் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு படிக்கட்டை மேலே போட்டு ஒரு வீடை கட்டுறது என்ன உங்களுக்கு பெருசு குறைஞ்சா போயிட போகிறீங்க, ஏதாவது பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் டபுள் ஹவுஸே கொண்டு வர வேணாம். ஏன்னா அந்த லவ்வர்ஸ்லாம் உள்ள இருந்தாங்கன்னா அங்கே மேலே போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜிம்சா ஜிம்சா பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் வந்து மேலே போயிட்டு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ச்சே அப்பா என்ன ஐடியா தெரியாத பசங்களாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி காதல் பார்க்காக இந்த பிக் பாஸ் வீடு திகழ போகுதா அப்படின்ட்டு. எப்பா காதலே வேணாயா. சரி அப்போ ஹீரோ வில்லன் கான்செப்ட் நம்ம ஆரி பாலாஜி அசீம் விக்ரமன் மாதிரி ஓகேவா அப்படின்னா அதுவும் கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் சேர்க்கறது புரியுது. It's okay. அடுத்து நம்ம அசீம் இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல, நம்ம விஜய் அவர்களை வந்து சும்மா கிளி கிளி நீலாம் தலைவனாயா, நீலாம் ஒரு மனுஷனாயா அப்படின்ற மாதிரி போட்டு கிழிச்சு தள்ளியிருக்காப்புல. உண்மைதான். ஏன்னா விஜய் அவர்கள் அவருடைய மாநாட்டில் நடந்த அந்த ஒரு இழப்புக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கலங்கிறது ரொம்ப மக்கள்கிட்ட நான் என்னால் தான் அப்படின்றது ஒரு பொறுப்பு எடுத்துக்கலங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுதான் போட்டு வெளுத்து வாங்கியிருக்காப்புல. நல்லா இருந்தது இந்த வீடியோ நான் பார்த்தேன். அடுத்து கண்டஸ்டன்ஸ் வாங்க. கண்டஸ்டன்ட் லிஸ்ட் பொறுத்த வரைக்கும் பெருசாக இம்ப்ரெசிவாக இருக்கு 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 நம்ம நம்பணும். ஏன்னா ஓகே, பேலன்ஸாக தான் இருக்குது. உள்ள கண்டென்ட் பொறுத்து தான் கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா மேலே தூக்குவாங்களா இல்லை கீழே இறக்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ வெயிட் பண்ணுவோம். ஓகே, அதை நம்ம ரொம்ப அதை போது யோசிக்க வேண்டாம். பட் நான் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி சிந்தியா வயலின், சாண்டி மாஸ்டர் அவர்களுடைய மச்சினிச்சி, ஓகே, அவங்க உள்ளே வராங்க. அப்புறம் அமிர்தா சீனிவாசன் மாயாவுடைய ரோலுக்கு, Aathirai Soundararajan, okay, Viana model, okay, Malini Jeevarathinam அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு story writer plus director, Teju Ashwini, okay, என்ன சொல்ல போகிறார் நடிச்சவங்க, Janani Ashokkumar serial artist, Kemi, okay, Ungu Manjunathan பட்டிமன்ற இது, Roshan heart beat series, Reshma Joy வந்து டான்ஸரு, ஓகே, திவாகர் தண்ணிப்பழம், கூமாப்பட்டி, ஓகே, அரோரா சிங்க்ளேர் பலூன் அக்கா, புவி அரசு, அப்புறம் வினோத் பாபு, விஜே பார்வதி, அகமது மீரான், லொள்ளு சபா ஜீவா, ராஜவேலு கேபிஒய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜ், ஓகே. அடுத்து போக சுபிக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ் வந்து உள்ளே வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இதுக்கு மேலே வந்து ஆட் ஆயிருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இதில் ஒயில்டு கார்டும் இருக்குது. ஸோ ஒயில்டு கார்டில் அது ஒரு சில ரிவ்யூவர்ஸ் வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். பட் இப்போதைக்கு அது கன்ஃபார்ம் ஆகலை. ஓகே, ஸோ அதை நம்ம வந்த பிறகு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மற்றபடி இதுதான். ஸோ இந்த லிஸ்ட்டில் நீங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் கொஞ்சம் வெயிட் காட்டுற மாதிரி இருக்குல்ல இந்த லிஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த சீசன் பெண்கள் தான் கப் எடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து வரோம். இன்னொரு திருநங்கை ஒருத்தவங்க உள்ளே வராங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டுங்க. அது வைஷு அப்படிங்கிறது கிடையாது, நான் ரிலிஜன் மேட்டர் இல்லை. பட் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் உள்ளே வராங்க அப்படிங்கிறது தான் அந்த ப்ரொஃபைல் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ப்ளஸ் காமனரில் மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா இந்த 3 பேர். ஸோ மொத்தம் 4 பேர் இதுக்கு இல்லாமல். இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்ச முகங்கள். காமனர் லிஸ்ட்டில் 4 பேர் இருக்காங்க, அதில் தான் அந்த திருநங்கை ஒன்று. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு வந்திருக்க அப்டேட். இதுதான் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதில் ஒரு 2-3 பேர் கலரலாம் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகே, அதே மாதிரி கலையரசன் அகோரியா இல்லை வந்து கலையரசன் மெட்ராஸான், மெட்ராஸ் கலையரசன் கிடையாது. ஏன்னா அவர் படம் பண்ணிட்டு இருக்காரு, அவர் கிடையாது. மேபி அகோரி தான் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.